வாழ்க நலமுடன் போன பதிவில் இந்த செல்லுக்குள்ளார இருக்கிற செல்லுறுப்பான மைட்டோகான்ண்ட்ரியாவில் குளுக்கோஸும் ஆக்சிஜனும் சேர்ந்து மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான சக்தியை எனர்ஜியை கொடுக்குது அப்படின்றத பார்த்தோம் இந்த பதிவில் இந்த அட்மாஸ்பியரில் இருக்கிற ஆக்சிஜன் எப்படி நம்ம உடம்புக்குள்ளார போய் ஒவ்வொரு செல்லுக்குள்ளாரையும் இருக்கிற மைட்ரோகான்ட்ரியாவை சென்று அடைகிறது அப்படின்றத பார்க்கணும் வெளிக்காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் செல்லுக்குள்ளார இருக்கிற மைட்ரோகாண்ட்ரியாவை சென்று அடைகிறதுக்கு ரெண்டு மண்டலங்கள் அதாவது சுவாச மண்டலம் இரத்த ஓட்ட மண்டலம் இது ரெண்டும் நம்மளுக்கு துணை புரியுது அதில் ரெண்டு உறுப்புகள் சுவாச மண்டலத்தில் இருக்கிற நுரையீரலும் இரத்த ஓட்ட மண்டலத்தில் இருக்கிற இதயமும் எப்படி வேலை செய்யுதுன்றத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா எப்படி நம்ம ஆக்சிஜன் நம்ம மைட்டோகான்ட்ராயை என்பதை பார்ப்போம் முதலாவதாக நுரையீரலுடைய செயல்பாட்டை பற்றி பார்ப்போம் நுரையீரல் வெளியில் இருக்கிற காற்றை உள்ளே எடுத்து உள்ளே இருக்கிற காற்றை வெளியேற்ற வேலையை செய்யுது இதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு பலூனை நம்ம யோசிப்போம் ஒரு பலூனை விரிவடையும் போது காற்று உள்ளே போகுது ஒரு பலூன் சுருங்கும்போது காற்று வெளியேறுது அதே போல் தான் நம்ம சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது நுரையீரல் விரிவடையுது அப்போ காற்று உள்ளே போகுது இப்போ நம்ம சுவாசத்தை போது நுரையீரல் சுருங்குது காற்று வெளியேறுது இந்த வேலையை தான் நுரையீரல் செய்யுது ரெண்டாவதாக இதயத்துடைய செயல்பாடை பார்ப்போம் இதுவும் பம்பிங் தான் நுரையீரல் வந்து காற்றை பண்ணுது ஹார்ட்டு இதையும் இரத்த பம்ப் பண்ணுது இதையும் நான்கு சாம்பரால் ஆனது ரைட் சைடில் ரெண்டு சாம்பர் மேலே ஒன்று கீழே ஒன்று லெஃப்ட் சைடில் ரெண்டு சாம்பர் மேலே ஒன்று கீழே ஒன்று ரைட் சைடில் இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ரத்தம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தம் இதையும் சுருகும் போது அதாவது பம்ப் பண்ணும்போது உள்ளே இருக்கிற ரத்தம் எல்லாம் வெளியேறுது அப்போ ரைட் சைடில் என்ன சொன்னேன் ரைட் சைடில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ரத்தம் இருக்குதுன்னு சொன்னேன் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ரத்தம் பம்ப் பண்ணும்போது என்ன பண்ணும் நுரையீரலுக்கு போய் நுரையீரல் மூலமாக அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும் அதே மாதிரி லெஃப்ட் சைடில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தம் இருக்குன்னு சொன்னேன் அப்போ பம்ப் பண்ணும்போது என்ன பண்ணும் ஆக்சிஜன் வந்து உடம்புக்கு தே எல்லா செல்லுகளுக்கும் தேவையான அந்த ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தத்தை எடுத்துன்னு போய் எல்லா செல்லுக்கும் எடுத்துன்னு போகும் இது பம்ப் பண்ணும்போது விரிவடையும் போது என்ன ஆகும் தளர்ச்சி அடையும் தளர்ச்சி அடையும் போது என்ன பண்ணும் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ரத்தம் உடம்புல இருக்கிற ரத்தம் வந்து உடம்புல அதிக எல்லா இடத்துலையும் இருக்கிற ரத்தம் இதயத்துக்கு வந்து சேரும் அதே மாதிரி நுரையீரலில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தம் வந்து இதயத்துக்கு வந்து சேரும் இந்த வேலையை தான் இதயம் செய்யுது சரி காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடெலாம் எப்படி கூட கலக்குது இப்போ ஒரு இருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன ஆக என்ன தேவை ஒரு வாகனம் தேவை அது மாதிரி ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு ரெண்டுத்தையுமே எடுத்துன்னு போகிற ஒரு வாகனம் மாதிரி ஒரு லாரி மாதிரின்னு வச்சுக்கிங்களா லாரி மாதிரி எது வேலை செய்யுது உடம்பில் இருக்கிற இரத்த சிகப்பணு இரத்த சிகப்பணுக்கள் ஆர்பிசின்னு சொல்கிற அந்த இரத்த சிகப்பணுக்கள் வந்து என்ன பண்ணும் கார்பன் டை ஆக்சைடையும் சரி ஆக்சிஜனையும் சரி ஏத்தின்னு வர ஒரு வாகனம் மாவட்டியும் வேலை செய்யுது இப்போ நுரையீரலை பற்றியும் இதயத்தை பற்றியும் இரத்தத்துடைய சிகப்பணுக்களுடைய செயல்பாடுகளை நம்ம செயல்பாடுகளை வந்து நம்ம தனித்தனியாக பார்த்தோம் இப்போ அதை அப்படியே ஒரு கோர்வையாக ஒன்றா பார்ப்போம் இப்போ அட்மாஸ்பியரில் இருக்கிற காற்று நம்ம உள்ள சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது என்ன பண்ணுது சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது நுரையீரல் விரிவடையுது ரெண்டு பக்கமும் இருக்கிற நுரையீரல் விரிவடையுது விரிவடையும் போது காற்று உள்ளே போகுது இப்போ காற்று உள்ளே போனவுடனே அங்கே ரத்த சிகப்பு அணுக்கள் இருக்குது இல்லைங்களா அதில் வந்து ஆக்சிஜன் அதிக ஆக்சிஜன் வந்து ஏற்றிக்கும் நான் தான் சொன்னா காந்த மாட்டம் பிடிச்சிக்கும் அதில் காந்த மாட்டம் பிடிச்சிக்கிறப்போ இது வேணா அது ஹீமோகுளோபின் வந்து ஆக்சிஜனை காந்த மாட்டம் பிடிச்சிக்கும் பிடிச்சிக்கின்னு அங்கேருந்து எங்கே போவோம் இதயத்துக்கு போவோம் ஏன்னா அங்கேருந்து இதயத்துலேருந்து தானே எல்லா இடத்துக்கும் பா இரத்தத்துக்கு ரத்தம் எடுத்துன்னு போகிறதுக்கு இடமே இதயம் தானே ரத்தம் பம்ப் பண்ணுற இடம் அப்போ என்ன பண்ணும் இதயம் விரிவடையும் போது ரைட் சைடில் அதிகமாக ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தம் வந்து என்ன பண்ணும் ஆக்சிஜனேட்டட் பட்னு சொல்லுவாங்க அந்த ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற ரத்தம் வந்து இதயத்துடைய லெஃப்ட் சைடை வந்து அடையுது இப்போ திரும்ப பம்ப் பண்ணுது இதயம் வந்து சுருங்குது லப் அப்படின்னு துடிக்கும் போது என்ன போகு என்ன ஆகுதுன்னா அங்கேருந்து ஒரு மோட்டரில் பம்ப் பம்ப் பண்ணால் போ தண்ணி போகுது இல்லையா அது மாதிரி ரத்தம் உடம்புல இருக்கிற எல்லா பாகத்துக்கும் போகுது எல்லா பாகத்தில் இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் போயிட்டு அங்கே போய்ட்டு எங்கே ஆக்சிஜன் வந்து பற்றாக்குறை இருக்குதோ எங்கே ஆக்சிஜன் தேவை இருக்குதோ அந்த செல்லில் போய் அது என்ன பண்ணும் ஹீமோக் இது ஹீமோகுளோபின் ஆக்சிஜனை விடும் ஆக்சிஜனை அந்த இடத்துல வி விட்டுட்டு காலி ஆகிடுச்சு இல்லைங்களா இப்போ காலி ஆனவொடனே என்ன பண்ணும் கார்பன் டை ஆக்சைடு அங்கே அதிகமாக இருக்கும் இப்போ ஆக்சிஜன் தேவைன்னாவே என்ன அர்த்தம் கார்பன் டைஆக்சைடு அதிகமா இருக்குன்னு அர்த்தம் கார்பன் டைக்சைடு அதிகமான உடனே ஆக்சிஜன் தேவை ஏற்படும் அப்போ என்ன பண்ணோம் அந்த கார்பன் டைஆக்சைடு அதிகமா இருக்கிற கார்பன் டைஆக்சைடு ஏற்றிக்கும் கார்பன் டை ஆக்சைடையும் அது அது காந்த மாதிரி பிடிச்சுக்கோன்னு சொன்ன இல்லைங்களா ஈமப்புல அப்போ அப்ப அது காந்த மாதிரி திரும்பவும் இதையும் விரிவடையும் போது விரியும் அடையும் போது என்ன பண்ணும் ரைட் சைடில் ரைட் சைடில் தான் என்னது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற பிளட் வரும்னு சொன்ன இல்லைங்களா அப்போது விரிவடையும் போது உடம்புல இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக எடுத்துக்கிற ப்ளட் எல்லாமே இதயத்துக்கு வந்து சேரும் அங்கேருந்து என்ன பண்ணுது இதயம் திரும்பும் இதயம் துடிக்க ஆரம்பிக்குது துடிக்குது அதாவது இதயம் சுருங்க ஆரம்பிக்குது சுருங்கும் போது என்ன பண்ணுது அங்கேருந்து நேராக கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிற ரத்தம் நுரையீரலுக்கு போகுது நுரையீரலில் இருந்து நுரையீரல் மூடம் எக்ஸ்பயர் பண்ணும்போது அதாவது காற்று வெளியேறுது இல்லைங்களா அப்போ நுரையீரலில் இருக்கிற கா நுரையீரலில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியேறுது இப்படி தான் காற்று அட்மாஸ்பியரில் இருக்கிற காற்று வந்து நம்ம செல்லை சென்று அடைகிறது நம்ம உயிர் வாழ தேவையான சக்தியை கொடுக் சக்தியை கொடுக்குற அதாவது எனர்ஜியை கொடுக்குற குளுக்கோஸும் ஆக்சிஜன்லையும் நம்ம இப்போ ஆக்சிஜன் எப்படி செல்லை செல்லில் இருக்கிற மைட்ரோகான்ட்ரியாவே சென்றடைஞ்சுதுன்னு இந்த பதிவில் பார்த்தோம் அதே போல் அந்த குளுக்கோஸ் நம்ம உணவில் சாப்பிட்றோம் இல்லைங்களா அந்த உணவு போய் எப்படி அது குளுக்கோஸாக மாறி அது எப்படி ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் இருந்து எப்படி ஒவ்வொரு செல்லுக்கும் போய் அந்த மைட்டோகான்டையாவே சென்று அடைகிறது அப்படின்றத அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம் வாழ்க நல்ல